நோவாவின் பேழை. நோவாவை பற்றி பார்ப்போமா? முன்னொரு நாட்களில் மக்கள் அனைவரும் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நோவா மட்டும் நல்லவராக இருந்தார். எனவே தேவன் நோவாவிடம், உலகத்தில் அனைவரும் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனங்களை எனக்கென்று உண்டாக்கினேன். ஆனால் அவர்களோ எனக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் இந்த உலகத்தை அழிக்கப் போகிறேன். உலகத்தை அழிக்க வெள்ளத்தை அனுப்பப் போகிறேன். இரவும் பகலும் நாற்பது நாட்கள் இந்த பூமியின் மீது மழை பெய்யும். எனவே நீயும் உன் குடும்பத்தாரும் தப்பித்து கொள்ள கொப்பேர் மரத்தால் ஒரு பெரிய பேழையை உண்டு பண்ணுன்னு சொன்னார். மோசே தேவனின் சொற்படி கேட்டு ஒரு பெரிய பேழையை கட்ட துவங்கினார். சுற்றியிருக்கிற ஜனங்களிடம் தேவன் தன்னிடம் கூறியதை அறிவித்தார். ஆனால் அவர்களோ அதை கேட்காமல் நோவாவை கேலி செய்தனர். நோவாவோ தேவனின் சொல்லை கேட்டு அந்த பேழையை கட்டினார். எல்லா ஜீவராசிகளையும் ஜோடி ஜோடியாக பேழைக்குள் சேர்க்க தேவன் கட்டளையிட்டிருந்தார். தேவன் சொற்படியே நோவா செய்து சிங்கம், புலி, யானை, கரடி, பறவைகள் என எல்லா மிருக ஜீவன்களிலும் பறவைகளிலும் ஜோடி ஜோடியாக அந்த பேழைக்குள் கூட்டி சேர்த்தார். தன் குடும்பத்தையும் அதில் சேர்த்தார். தேவன் சொல்லியபடியே மழை பெய்ய தொடங்கியது. இரவும் பகலும் நாற்பது நாட்கள் மழை பெய்தது. மழை பெய்து வெள்ளம் பெருகியது. சுற்றியிருந்த ஜனங்களெல்லாம் அந்த மழை வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருந்தனர். ஆனால் அந்த பேழையோ மிதந்து கொண்டிருந்தது. தேவன் பேழையின் கதவை அடைத்தார். சுற்றி இருக்கிற ஜனங்கள் கதறினர், நோவாவே எங்களை காப்பாற்று என்று சொல்லி. ஆனால் அதன் நோவாவால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. வெளியிலிருந்த அனைத்து உயிர்களும் மனிதர்களும் இறந்தனர். தேவனின் சொல்லை கேட்டு கீழ்ப்படிந்த நோவாவும் அவர் மனைவியும் குழந்தைகளும் மற்ற உயிர்களும் பாதுகாக்கப்பட்டனர். நாற்பது நாட்களுக்கு பின்பு பூமியின் மேல் இருந்த தண்ணீர் வற்றியது. தேவன் நோவாவிடம், நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் குமாரத்திகளும் உன் பிள்ளைகளும் மற்ற உயிர்களும் திரளாய் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். கடைசியாக தேவன் அவர்களை ஆசீர்வதித்து வானத்திலே ஒரு பெரிய வானவில்லை கட்டளையிட்டு, இது நான் உங்களுக்கு கொடுக்கும் அடையாளம் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். தேவனின் சொல்லை கேட்டு கீழ்ப்படிந்து தன் குடும்பத்தையும் தன்னையும் காப்பாற்றிக் கொண்ட இந்த நோவாவைப் போல நாமும் தேவனின் சொற்படி கேட்டு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். தேவன் உங்களொவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.